ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா மீல் மேக்கர் கிரேவி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யணும் பார்க்கலாம். மீல் மேக்கர் கிரேவி தான் செய்ய போகிறோம். தண்ணி நல்லா ஹீட் ஆகிட்டு இருக்கு. இல்லை சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் வந்து சால்ட்டு சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் ஒரு கப்பு நம்ம மீல் மேக்கர் எடுத்து வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சு வருது. ஒரு கப்பு மீல் மேக்கர் எடுத்துருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். அப்படியே கலந்து விட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்கட்டும், ரெண்டு நிமிஷம். அப்போ தான் இந்த அழுக்கு இதெல்லாம் வரும், இந்த மாவு தன்மையெல்லாம் இருக்கிறதெல்லாம் வந்துடும் வெளியில். இது வந்து இந்த தோசைக்கு தான் நான் செய்ய போகிறேன் மீல் மேக்கர் கிரேவி. ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்சு வச்சு இப்போ இதெல்லாம் வடிகட்டி எடுத்துக்கலாம். இது நல்லா வடிகட்டியாச்சு. இப்போ பச்சை தண்ணி சேர்க்க போகிறோம். நம்ம புழிஞ்சு எடுக்கணும். தண்ணி சேர்த்து நல்லா புழிஞ்சு எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு புளிய முடியுதோ அந்த அளவுக்கு புழிஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணியெல்லாம் தண்ணியெல்லாம் நல்லா புழிஞ்சு எடுத்தாச்சு. இது ஒரு ஓரம் வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் நம்ம தாளிச்சு எடுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். அப்படியே ஆயில் நல்லா சூடானா ஒரு ஸ்பூன் ம மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். வே அந்த சுடுதண்ணியில் போடும்போது உப்பு சேர்த்துருக்கோம். ஆனால் உப்பு சேர்க்க தேவை கிடையாது. மிளகாத்தூள் இது மட்டும் சேர்த்து இப்போ நம்ம புளிஞ்சு வச்சுருக்க மீன் மேக்கரில் சேர்த்துக்கலாம். நல்லா சிம்மிலே வச்சு நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். இதெல்லாம் பொரித்து செய்யும்போது நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு மீல் மேக்கரு. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா அப்படியே பொரித்து எடுத்துக்கலாம் மீல் மேக்கரை. அடுப்பை சிம்மிலே வச்சுக்கலாம். அப்படியே வறுத்து எடுக்கும்போது சிம்மிலே தான் வைக்கணும். நல்லா வாசனையாகவும் நல்லா சாப்பிடும்போது நல்லா சூப்பராக இருக்கும் மீல் மேக்கரு.
இப்போ ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா ஆயிடுச்சு. இதை நல்லா எடுத்து தனியாக வச்சிடலாம். பாருங்க, நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ தனியாக எடுத்து ஒரு பவுலில் மாற்றிடலாம். அதே கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். பட்டரு கூட சேர்த்துக்கலாம், பட்டர் இல்லாதனால நெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்க்கலாம், அந்த வாசனை சூப்பராக இருக்கும். கடையில் சாப்பிட்ற போல் இருக்கும், நல்லா வாசனையாக. இப்போ தாளிக்கிறது சோம்பு, ரெண்டு ஏலக்காய், கிராம்பு இதை சேர்த்து நல்லா பொரிய விடலாம். ஒரு பிரியாணி இலை, பட்டை சேர்த்துக்கலாம். பட்டை இல்லாதனால பட்டை சேர்க்கல. இதை மட்டும் நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சு நல்லா பொடியாக கட் பண்ண வெங்காயம், நம்மளுக்கு எந்த அளவுக்கு பொடியாக நறுக்க முடியுமோ அந்த அளவுக்கு பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு மூணு சைஸ் மூணு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் பெரிய பெரிய சைஸாக மூணு சைஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன் வெங்காயம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக ஆற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கட்டும். வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு குழம்பும் சரி, கிரேவி எதாக இருந்தாலும் நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு நல்லா கொடுக்கும். நம்ம எந்த அளவுக்கு வெங்காயம் எல்லாத்தையும் நல்லா வதக்கணும். அந்த பச்சை வாசனை போன வரைக்கும் நல்லா வதங்கணும். நான் ஃபஸ்ட் டைம் சமைச்சிட்டே வீடியோ போடுறதுனால கொஞ்சம் கொஞ்சம் திக்கி திக்கி பேசியிருப்பேன். போக போக நான் கட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாடை நல்லா போகட்டும். நல்லா வதக்கிக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிறதுக்கு இஞ்சி பூண்டு நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை நல்லா போயிடுச்சு. இப்போ ரெண்டு அரைச்சி வச்சுருக்கோம். அந்த அரைச்சி நல்லா எந்த அளவுக்கு நம்ம நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். இப்போது இது நல்லா வதங்கட்டும். அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும்.
நல்லா வதங்கி வரட்டும். தக்காளியோட பச்சை வாசனை நல்லா போகட்டும். தக்காளி சேர்த்து நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. இந்த பச்சை வாசனை நல்லா போகட்டும். நல்லா கறி குழம்பு வாசனை அடிக்குது இப்போ. எனவே புரட்டாசி மாதம் யாரும் க நான்வெஜ்ஜு சாப்பிட மாட்டாங்க. இது மட்டும் செஞ்சு சாப்பிட்டா நான்வெஜ் செஞ்சு சாப்பிட்ட ஃபீல் இருக்கும். எலும்புல்லாத கறி மீல் மேக்கர் வந்து எனக்கு ஃபஸ்ட்லாம் மீல் மேக்கர் பிடிக்கவே பிடிக்காது. நான் சாப்பிடவே மாட்டேன். எங்கள் வீட்டில் செஞ்சால் கூட நான் சாப்பிட மாட்டேன். நான் ஹாஸ்டலில் இருந்ததுனால அங்கே செஞ்சு செஞ்சு கொடுப்பாங்களா, அங்கே சாப்பிட்டு சாப்பிட்டு பழக்கமாயிட்டு வெஜிடபிள் ரைஸ்க்கெலாம் அந்த மீல் மேக்கர் இந்த சா இதுதான் போடுவாங்க. அது சாப்பிட்டு எனக்கு பழக்கமாயிட்டு அதுலேருந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். சில்லி போட்டு சாப்பிட்லாம், ரொம்ப பிடிக்கும். எப்படி கொடுத்தாலும் சாப்பிட்ருவேன். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்குது. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. சிக்கன் மசாலா, கரம் மசாலா, மஞ்சத்தூள் இதை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், மல்லித்தூள் மல்லித்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா எண்ணெயிலேயே வதக்கிக்கலாம். நல்லா அந்த பச்சை வாசனை நல்லா போகட்டும். மிளகாத்தூள் மல்லித்தூள்லாம் வீட்டிலேயே அரைக்கிற மசாலா தான், கடையிலலாம் வாங்குறதில்ல. கரம் மசாலா மற்ற மசாலா தான் நமக்கு கடையில் வாங்குறது. சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா இது மட்டும் தான் நம்ம கடையில் வாங்குவோம். மல்லித்தூள் மிளகாத்தூள் எல்லாமே வீட்டிலேயே அரைச்சிக்கலாம். அம்மா அரைச்சி தருவாங்க. நல்லா வதக்கலாம். அதோட பச்சை வாசனை நல்லா போயிடுச்சு. இப்போது நம்ம உப்பே சேர்க்கல, உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம மீல் மேக்கரில் வந்து உப்பு சேர்த்துருக்கோம். அதெல்லாம் பார்த்துட்டு கூட அப்புறம் கூட சேர்த்துக்கலாம், கம்மியாகவே சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு அரை கப்பு வந்து ஒரு கால் கப்பு வந்து தயிர் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா கெட்டியாக அந்த புளிக்காத தயிர் தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் வந்து புளிக்காத தயிராக இருக்கணும். நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இல்லை திரி திரியாக இருக்கும். நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இல்லை தயிர் சேர்த்தா ரொம்ப திரி திரியாக அது தெரியும். நல்லா கிண்டி விட்டு அந்த திரி திரியாக இல்லாதெல்லாம் எடுத்து பண்ணிக்கலாம். தயிர் சேர்த்து நல்லா அந்த திரி திரியாக இல்லாமல் நல்லா கிண்டி விட்டே இருந்தாலும் திரி திரியாக இருக்கெல்லாம் போயிடும். நல்லா இந்த பச்சை வாசனை எல்லாம் நல்லா போயிடுச்சு. இப்போ நம்ம வந்து பொரிச்சு வச்சுருக்க மீன் மேக்கரை சேர்த்துக்கலாம். நம்ம பொரிச்சு வச்சுருக்கோம்னா அந்த மீல் மேக்கரை இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஒரு கிண்டு கிண்டி விடலாம்.
அதுக்கப்புறம் தான் நம்ம எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு கிரேவிக்கு தண்ணி எவ்வளோ தேவையோ அவ்வளோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா ஒரு மசாலா நல்லா கொஞ்சம் ஒட்டட்டும். அதெல்லாம் நல்லாவே இப்போ கிண்டி விட்டுக்கலாம். இது சாப்பாட்டு, சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்கூட வச்சு கூட சாப்பிட்லாம். பூரி தான் நான் இது தோசைக்கு தான் நீங்கள் செய்கிறேன். நம்ம டெய்லியும் சட்னி வச்சு வச்சு தோசை இட்லினால சில பேர் வச்சோ இன்றைக்கி தோசை இட்லியா அப்படிம்பாங்க. இது மாதிரி விதவிதமாக சட்னி கூட இந்த கிரேவி இது மாதிரிலாம் செஞ்சு சாப்பிட்டா, விதவிதமாக செஞ்சு சாப்பிட்டா தோசை மாற்ற முடியாது. இது மாதிரி சட்னி, இது மாதிரி கிரேவி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. டெய்லி ஒன்று ஒன்று நான் செய்வேன். அரைச்ச சட்னியை நான் அரைக்க மாட்டேன். ஒரு நாளைக்கு கிரேவி, ஒரு நாளைக்கு சட்னி, கடல சட்னி, தக்காளி சட்னி, கா இது மாதிரி கார சட்னி இது மட்டும் வைப்பேன். இப்போ நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கிரேவிக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். எனக்கு நைட்டு மட்டும்தான், அதில் கொஞ்சமாக வச்சா போதும். தண்ணி கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இது ஒரு நாள் வச்சு கொடுத்தீங்கன்னா திரும்ப திரும்ப கேட்பாங்க, இன்னொரு நாள் இதை மட்டும் செய் அப்படிம்பாங்க. உண்மையிலே கறி குழம்பு மட்டும் டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டை ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு இந்த அளவுக்கு தண்ணி போதும். நல்லா கொதிக்கட்டும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். மூடி வச்சிடலாம். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்கட்டும். மூடி போட்டு மூடிடலாம். நல்லா கொதி வரட்டும். ரெண்டு நிமிஷம் ஆகிட்டு இப்போ திறந்து பார்க்கலாம். நல்லாவே கிரேவி கொதிச்சிருச்சு. எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். நல்ல ஒரு வாசனை, கறி குழம்பு வாசனை அடிக்குது. எலும்பு இல்லாத கறி. இந்த புரட்டாசி மாதம் விரதம் இருப்பாங்க, நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. அது மட்டும் உள்ளவங்களாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. நாங்களாம் நான்வெஜ் நல்லாவே சாப்பிடுவோம். புரட்டாசிலாம் விரதம் கிடையாது, நான்வெஜ் நல்லா சாப்பிடுவோம். எல்லா நாளும் நான்வெஜ் சாப்பிடுவோம். சித்திரை மாதம் மட்டும் தான் நான்வெஜ் சாப்பிட மாட்டோம். மற்ற மாதிரி எல்லா நாளும் நான்வெஜ் சாப்பிடுவோம். எங்கள் ஊர் சைடெல்லாம் மீன் தான் எப்போ பார்த்தாலும், எல்லா நாளுமே மீன் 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 தான். மீன் நிறைய கிடைக்கும் தஞ்சாவூர் சைடு. எல்லோரும் அந்த சைடு எல்லாம் நான்வெஜ் நிறைய சாப்பிடுவாங்க. நான் சேலம் வந்ததுலேருந்து நான்வெஜ் சாப்பிட்றதே விட்டுட்டேன். அவ்வளோத்துக்கு நான்வெஜ் சாப்பிட்றதே கிடையாது. இங்கே கிடைக்க மாட்டேங்குது, அவ்வளோ ஃப்ரெஷ் மீன்லாம் கிடைக்க மாட்டேங்குது. உங்களுக்கு யாரெல்லாம் சேலம் இருக்கீங்க கமெண்ட் பண்ணுங்கள், எங்கே ஃப்ரெஷ் மீன் கிடைக்கும், கடல் மீன் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்க மீன் எங்கே கிடைக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது அடுப்பு ஆஃப் பண்ணிக்க வேண்டியதான். நல்லா கொதிச்சிருச்சு, நல்லா ஒரு வாசனை இருக்குது. இப்போ உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். உப்பு மட்டும் கம்மியாக இருக்கும், கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உப்பு உப்பு சேர்த்து நல்லா கொஞ்சம் கிண்டி விட்டுடலாம்.
இன்னும் சாப்பாடுனா இன்னும் கொஞ்சம் தண்ணி வச்சுக்கலாம். நான் தோசைக்குனாலும் இந்த அளவுக்கு போதும். அது ஒரு நேரம் மட்டும் தான் சாப்பிட போகிறோம், நைட்டுக்கு மட்டும். அதெல்லாம் இந்த அளவுக்கு போதும். அப்படியே மேலாப்பில் பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் வகுந்து வச்சுருக்கோம்னா அதையும் சேர்த்துக்கலாம், மேலாப்பில் சேர்த்துக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணும் போது மிளகா சேர்த்துக்கலாம். டெய்லி இட்லி தோசைக்கு என்னடா செய்கிறது, என்னடா சட்னி வைக்கிறது யோசிக்கிறீங்களா? இது மட்டும் ஏதாச்சும் ஒரு கிரேவி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி தோசை இட்லி கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இது மட்டும் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்றும் செஞ்சு கொடுத்தீங்கன்னா இட்லி தோசை கூட விரும்பி சாப்பிடாதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய். சூப்பரான கிரேவி ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம் தோசையோட. சுட சுட gravy ready. Okay, bye.